வணக்கம் vasigara Narbhavi மக்களே. இன்னைக்கு ஒரு 5 நிமிஷத்தில் அழகாக நம்ம paniyaram மிக்ஸை பயன்படுத்தி ஒரு சிம்பிளான கார paniyaram தான் நம்ம செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும் இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு. அதுக்கு நம்ம vasigara Narbhavi paniyaram மிக்ஸை எடுத்து தேவையான அளவு எடுத்து நல்லா கலந்துக்கங்க. அதில் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், ஓமம், கருஞ்சீரகம், பெருங்காய பொடி இதெல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றி அப்படியே மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி மாவில் போட்டு கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பணியார சட்டியில் வச்சு paniyaram ஊற்றி பாருங்கள். அவ்வளோ அருமையாக ஒட்டவே ஒட்டாதுங்க. டேஸ்ட்டு தேவாமிதமாக இருக்கும். நீங்கள் இதுக்கு தேங்காய் சட்னியும் கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்புறம் என்னங்க, வீடியோவை பார்த்துட்டு ஆர்டரை புக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.